ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த கோயில் புலிப்புற கோயில்னு பேர் இதுக்கு. இதுவும் வந்து ரொம்ப பழமை வாய்ந்த ஒரு கோயில். 1500 வருஷத்துக்கு முன்னே இருந்ததாக இதை சொல்கிறாங்க இந்த கோயிலை. இப்போ இந்த கோயிலை நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஐயர் வந்து இங்கே தான் இருக்கார். நான் அவர் பார்த்தேன். அவர்கிட்ட பற்றி இதை பற்றியெல்லாம் கேட்டிருக்கேன். அவரும் இதை பற்றி சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த கோயிலோட அர்ச்சகர் இவர் தான். இந்த கோயிலோட முழு விவரம் என்னன்றது அவர்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப பழமை வாய்ந்த ஆலயம். இதுதான் உள்புற அமைப்பு. பழைய கண் தூண்கள் பாருங்கள்.
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் வட்டம் புலிப்புற கோயில் கிராமம் அருள்மிகு பாலகுஜாம்பா சமேத வியாக்கிரபுரீஸ்வரர் திருக்கோயில் புலிப்புற கோயில். இந்த ஸ்தலம் வந்து 1300 வருஷம் பழமையான சிவஸ்தலம். இங்கே வந்து வியாக்கிரபாதர் பூஜை பண்ண ஸ்தலம் இது. சுவாமி பேர் வியாக்கிரபுரீஸ்வரர், அம்பாள் பேர் பாலகுஜாம்பாள். இங்கே வந்து ஜீவசமாதி இருக்குது. புலிப்பாணி சித்தர் ஜீவசமாதின்னு சொல்லுவாங்க. அவர் வியாக்கிரபாதர் பூஜை பண்ணுறதுனால சுவாமி பேர் வியாக்கிரபுரீஸ்வரன் பேர்.